கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறதில் எவ்விதத்திலே குற்றமாயிருக்கிறது? அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்துக்கொள்வதில்லை என்று அங்கே பவுல் சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஆனபோது அவர் வெள்ளை மாளிகையிலே உரையாற்றி கொண்டிருக்கிறார். உரையாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே ஒரு வெள்ளைக்கார மனிதன் ஆபிரகாம் லிங்கன் உரையாற்றி கீழே உட்கார்ந்திருந்தார். உரையாற்றி முடிந்தவுடன் அந்த வெள்ளைக்காரன் மனிதன் சொல்லுகிறான், அவர் காலில் அணிந்திருந்த ஷூ தூக்கி காமிச்சு, ஆபிரகாம் லிங்கன், நல்லா அருமையாக நீங்கள் பிரசங்கம் பண்ணீங்க, அருமையாக பேச்சு பேசுனீங்க, ரொம்ப நல்லது. ஆனால் உங்களுடைய தகப்பனார் தைத்து கொடுத்த ஷூ என் காலில் இருக்கிறது என்று சொன்னாராம். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அந்த இந்த மனிதன் பேசின அநியாயமான வார்த்தைகளை சகித்து கொண்டு மேலும் சொன்னாராம், அன்பு சகோதரனே, என்னுடைய தகப்பனார் எவ்வளோ ஒரு உண்மை உள்ளவர், நீதி உள்ளவர், நேர்மை உள்ளவராய் இருந்து எங்கள் அப்பா மரித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் மரித்து பல வருடங்கள் ஆனாலும் அந்த ஷூ இவ்வளவு நாட்களாக உங்கள் காலிலே நீங்கள் அணிந்திருக்கிறீர்கள். Very good. இதிலிருந்து எங்கள் அப்பா எவ்வளோ ஒரு உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய ஷூ பழமையாகாதபடிக்கு, கிழிந்து போகாதபடிக்கு இருக்கிறது. இன்னும் வேறு ஏதாவது ஷூ இருந்தால் கொண்டுட்டு வாங்க, நான் தைத்து தருகிறேன். எனக்கு ஷூவை தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்டை ஆண்டு கொண்டிருந்த தாவீது தன்னுடைய மகன் அப்சலோம் தாவீதினுடைய அரசவையை அவன் பிடித்து கொண்டு தன் தகப்பனாரை வீட்டை விட்டு அவன் வனாந்திரத்துக்கு அனுப்பிவிட்டான். அப்படி அவர் வனாந்திரத்திலே வரும்பொழுது வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் அவனுடைய உறவின் முறையார் ஒருத்தன் சீமை என்பவன் கற்களை எடுத்து வீசிக்கொண்டே வருகிறான். அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைஞ்சு போ. நீ சவுலின் ஸ்தலத்தில் ராஜாவான உன்மேல் கர்த்தர் இந்த இரத்த பழியை உன்மேல் திரும்ப பண்ணியிருக்கிறார். கர்த்தர் ராஜ்யபாரத்தை உன் குமாரனாகிய அப்சலோம் கையில் ஒப்பு கொடுத்துட்டார். நீ செய்த பாவம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ உடனே அவனோடு இருந்த உதவியாளர் அபிஷாய், ராஜா, அந்த செத்த நாய் இப்படி பேசி கொண்டிருக்கிறான், நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களே அப்படின்னார். இல்லை, பேசாமல் இருப்பான். தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் சீமேயி உள்ளத்திலே ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எவ்வளவுதான் அநியாயமாக ஒருவர் பேசினாலும் மறுபடியும் தாவீது அரண்மனைக்கு வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்ததுனால அவனுக்கு தெரியும் கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி அவன் அழுது கொண்டே வனாந்திரத்துக்கு போகிறான். பிறகு பதினான்கு ஆண்டு கழித்து அவன் திரும்பி வரும்போது அதே சீமேயி ஓடி வந்து ராஜாவுடைய பாதத்தில் விழுந்து வணங்கினான். ராஜா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய அவன் பேசின வார்த்தைகளை அவன் சகித்து கொண்டான். இயேசுவும் அப்படிதான். அவர் சிலுவையிலே நிந்தையை சகித்தார், அவமானத்தை சகித்தார், விபரீதங்களை சகித்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் அநியாயத்தையும் நஷ்டத்தையும் சகித்து கொள்ளும் போது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இழந்த ராஜ பதவியை தாவீது மீண்டும் பெற்றுக்கொண்டது போல அவன் திரும்பி வரும்போது மறுபடியும் வந்து ராஜாவானான். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நஷ்டத்தையும் அநியாயத்தையும் நாம் சகித்து கொள்ளும்போது நீங்களும் நானும் இயேசுவின் சாயலை வெளிப்படுத்துகிறோம், இயேசுவினுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே அவர்கள் பயணப்பட்டு போகிற பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவை, அவருடைய விருப்பம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. அநேகர் வியாதி பலவீனத்தோடு இருக்காங்க, எல்லாத்திலிருந்து அவர்களை விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.